Hello, after long time எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். உகாதி வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்லலாம் பேசலாம் அப்படி இருக்கேன்னா, பிளசிபோ எஃபெக்ட். அதாவது பிளசிபோ எஃபெக்ட் அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மைண்ட் அளவுலையோ உடல் அளவுலையோ முடியாதவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே அவ்வளோ சீரியஸான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணுறதுங்கிறது அது தனி, அது வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்டது. பட் இது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு டம்மி ட்ரீட்மெண்ட் மாதிரி. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த டேப்லெட் ஃபார் எக்ஸாம்பிள் விட்டமின் டேப்லெட்டே கொடுத்துட்டு இந்த மாத்திரையை போடுங்க, உங்களுக்கு வந்து 1 வீக்கில் இப்போது தூக்கம் இல்லாமல் இருக்குது, இல்லை அதுக்கு எதுவோ பயமாக இருக்குது, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இப்போ அந்த மாத்திரையை போடுங்க உங்களுக்கு சரியாக போயிடும்னு சொன்னால் உண்மையிலேயே அவங்களுக்கு அது சரியாக போயிடும். விட்டமின் டேப்லெட் தானே, அது எப்படி சரியாக போச்சு அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. ஏன்னா அவங்க அந்த மாத்திரையை நம்புகிறாங்க. அதாவது டாக்டர் கொடுத்துருக்காங்க, இந்த பிரச்சனைக்கு தான் இந்த மாத்திரையை கொடுத்துருக்காங்க, ஸோ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இது சரியாக போயிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு அந்த டேப்லெட் எடுக்கிறாங்க, அப்போ அது சரியாக போயிடும். அந்த மாதிரி தான் நம்மளும் நம்ம ஒரு விஷயத்து மேலே வைக்கிற நம்பிக்கை அந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது கண்மூடித்தனமாக, ஒரு பைத்தியக்காரத்தனமா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எந்த விஷயத்து மேலே நம்பிக்கை வைக்கணும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மேலேயோ இல்லை வேறு ரிலேஷன்ஷிப்லேயோ நம்ம நம்பிக்கை வச்சோம்னா ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நமக்கு ஒரு ஏமாற்றம் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கடவுள் மேலேயோ இல்லை நம்ம மேலேயோ நம்பிக்கை வச்சோம்னா ஏமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப சாமி நம்பிக்கை அதிகம். ஸோ நான் கடவுள் மேலே நிறையா நம்பிக்கை வைக்கிறேன், என் மேலேயும் வைக்கிறேன். அது நம்பிக்கை இல்லாதவங்க கடவுள் அதை பற்றி விட்டுட்டு உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்களுடைய வேலை மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் திறமை மேலே நம்பிக்கை வைங்க. அது என்றைக்குமே நம்மளை ஏமாற்றவே ஏமாற்றாது. நம்ம இன்னொரு பர்சன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வைப்போம், அவங்கள வந்து ரொம்ப நம்புவோம். அதாவது கண்மூடித்தனமாக கூட நம்புவோம். அவங்க சொல்கிறத மேலே வெள்ளைக்காக்கா பறக்குது அப்படின்னா கூட ஆமாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட நமக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் அது ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் 99% ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். 1% மேபி ரேர். ஆனால் இந்த மாதிரியான நம்பிக்கைகள் நம்மளை வாழ்க்கையில் உயர்த்தும், நமக்கு மனசுக்கும் நிம்மதியை கொடுக்கும். ஸோ இந்த பிளசிபோ எஃபெக்ட் மாதிரி அது வந்து நமக்கு தெரியாமல் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட். இது நம்ம தெரிஞ்சே நம்ம மனசுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். பாய்.